உறவுகளே, இன்றைக்கி வந்து வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை வந்து பற்றி தான். அதாவது கோல்டு காயினை நிறைய பேர் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் வந்து, அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலாக எவ்வளோ வாங்கலாம், அதாவது ஃபிசிக்கலாக யாரெல்லாம் வாங்கலாம் யாரெல்லாம் வாங்கக்கூடாது, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கப்புறம் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கோல்டு காயின் அப்புறம் ஜுவல்லரி இது வந்து சேமிக்கிறது வந்து லாபமாக நஷ்டமான்றது வந்து இப்போ பார்ப்போம். இதில் வந்து கோல்டு காயின் வந்து வாங்கினதோட பில்ஸ் தான். ஒரு கோல்டு காயின் வாங்கின பில் தான். அதாவது கோல்டு காயின் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் மூணு மில்லி ரேட் வந்து பார்த்திக்கோங்க ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. இது எப்போ வாங்கினதுன்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் வாங்கினது. வாங்க பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். போன வருஷம் டிசம்பரில் வாங்கும்போது ரேட் வந்து, அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி போன வருஷம் வாங்கும்போது ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. ஓகேங்களா? அதுக்கு வந்து டூ பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அதுக்கப்புறம் அதோட கூட்டினா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. அதுக்கப்புறம் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுக்கணும்ல, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து அமௌண்ட் வந்து இரநூத்தி பதினேழு ரூபா. அதோட கூட்டினா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஏழு ரூபா. அது அந்த அமௌண்ட்டோட சேர்த்தா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூ ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபா அமௌண்ட் வரும். அது வந்து அன்றைக்கி வாங்கின ரேட்டு. அதுக்கப்புறம் இன் அதுக்கப்புறம் இன்றைக்கோட ரேட் வந்து பதினொன்னாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. அதுக்கு டூ பர்சன்ட் வேஸ்டேஜ் மட்டும் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா. அதை கூட்டினா பதினொன்னாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. அதுக்கப்புறம் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து மூ முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அதாவது இதையும் இதையும் கூட்டினா பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. அதாவது இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கணும். அன்றைக்கி வாங்கியிருந்தேன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா நான் கொடுத்துட்டு வாங்கினேன். நீங்கள் அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுத்து தானே வாங்கியிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் வந்து லாஸ் தானே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு நான் அன்றைக்கி வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி வந்து பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்கியிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் கழிச்சாலே எனக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா லா ப்ராஃபிட் தான். சரிங்களா? ஒரு கிராமுக்கே. இதில் வந்து நம்ம அஞ்சு பர்சன்ட் கழிச்சு கழிச்சு விட்டுருவோம். அதாவது கழிச்சு விட்றோம்னா இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ப்ளஸ் இரநூத்தி பதினேழு ரூபா இதை கூட்டினா முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வரும். இதை வந்து கழிச்சா வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா எனக்கு லாபம் தான். இதில் வந்து நஷ்டமே கிடையாது. ஓகேங்களா? இதை நான் வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு அமௌண்ட்டாக வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு தான் லாஸ் ஆகியிருந்திருக்கும். ஓகேங்களா? இது நான் அமௌண்ட்டாக அந்த டைமில் வந்து ஐயோ அஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு வந்து லாஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்தேன்னா இப்போ வந்து எனக்கு வந்து ஃபுல்லாகவே லாஸ் தான். அதை நான் வேறு இதிலே செலவு பண்ணியிருப்பேன், மொத்தமாக லாஸ் ஆகிருக்கும். நம்ம மெயின் டாபிக் போயிடலாம். அதாவது பேப்பர் கோல்டு வந்து அதை paper gold, mutual fund, gold E T F, அப்புறம் இந்த சில்வர் பீஸ், கோல்டு பீஸ்லாம் ஆன்லைனில் வாங்குவாங்க. அதெல்லாம் யார் வாங்கலாம் அதை பற்றி வந்து இப்போ பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன தெரியுமா? உங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட் நல்லா படிச்சிருக்கணும். அதாவது அந்த மியூச்சுவல் ஃபண்டு, அதுக்கப்புறம் இந்த ஆன்லைனில் வந்து எதுவாக, அதாவது ஃபிசிக்கலாக இல்லாமல் அந்த மாதிரி பேப்பர் மாதிரி இருக்க விஷயத்துக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா ஒரு படிச்சிருக்கணும். எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். இல்லை நான் அந்தளவுக்கு படிக்கலை, எனக்கு தெரியல அப்படின்னும் போது நீங்கள் யார்கிட்டயே போகும்போது அவங்க வந்து ஒரு கமிஷன் வச்சு தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது பண்ணுவாங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு அமௌண்ட் உங்களுக்கு லாஸ் தான். அது இல்லாமல் எப்படி சொல்கிறதுனா, ஃபிசிக்கலாக இருக்கும் போது நீங்கள் வந்து அதை ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் பேப்பராக இருக்கும் போது நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு அது வந்து நீங்கள் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் பேங்க்குக்கு எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு வச்சு நகை கடனை வாங்க முடியும்? கண்டிப்பாக வாங்க முடியாது. இதுவே நீங்கள் ஃபிசிக்கலாக இருக்கும்போது இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் ஹெல்ப் ஆகும். ஃபஸ்ட்டு யார் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, யார் வாங்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது வந்து அவங்க வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராமாவது கோல்டு வச்சுருக்கணும். அதாவது இரநூத்தம்பது கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு சவரன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது சவரனாவது வச்சுருந்தேன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அது அது நீங்கள் அது கூட என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நீங்கள் உங்களுக்கு அதை பற்றியான நாலேஜ் இருக்கா, மியூச்சுவல் ஃபண்டு பற்றி உங்களுக்கு தெரியுமா, வந்து நீங்கள் எந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணால் உங்களோட பணம் வந்து ரெட்டிப்பாகும் அப்படின்றத பார்த்து நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா மட்டும்தான் பண்ணணும். அது இல்லாமல் இந்த மாதிரி பண்ணவங்க உங்களுக்கு நல்ல நம்பிக்கையானவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க பண்ணி இதில் வெற்றி பெற்றிருக்காங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். பண்ணியிருந்து வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மூலயமா பண்ணலாம். அதாவது அவங்க வந்து அந்தளவுக்கு லாபம் எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க கிட்ட வச்சு பண்ணுறது. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஒரு ஐம்பது சவரமாவது தங்கம் கண்டிப்பாக இருக்கணும். வெள்ளியும் ஓரளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். த தப்பே கிடையாது. நம்ம எனக்கு வந்து படிப்பு ஏதாவது அந்தளவுக்கு நான் படிக்கலை, எனக்கு இதை பற்றியான நாலேஜே கிடையாது, வந்து என்கிட்ட கையில் வந்து நகையும் கிடையாது, என்கிட்ட வந்து வெள்ளியும் கிடையாது, தங்கமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் இப்போ எடுத்தோன்னே எடுத்துகிட்டு போயிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் நல்லா இருக்குது, கோல்டு இடிஎஃப் நல்லா இருக்குது, இதில் போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு தப்பான வழியில தான் போய்விடும். நிறைய பேர் அப்போ ஏன் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரியாக வாங்காதீங்க, கோல்டு காயினாக வாங்காதீங்க, எங்ககிட்ட வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்ற மாதிரி ஏன் ஹெல்ப் பண்ணுவாங்க? அவங்க சும்மாவா ஹெல்ப் பண்ணுவாங்க? அவங்களோட ஃபீஸ், கமிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்படி வாங்குறது கண்டிப்பாக உங்களோட நஷ்டத்தில் தான் போய் முடியும். அது இல்லாமல் கோல்டு காயினோ கோல்டு ஜுவல்லரியோ வாங்குறதுக்கு நம்ம எங்கேயும் போய் படிக்கணும்னு அவசியம் இல்லை, பிஹெச்டி முடிக்கணும்னு அவசியம் இல்லை, கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து அவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து சூப்பராக ஈஸியான கவர்மெண்ட்டில் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. H U I D nine one six hallmark இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். இதை வந்து நம்ம அழகாக டெஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது வாங்குற கடையிலே டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் கூட வெளியே கூட டெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹெச்யூஐடி நம்பர் போட்டாலே அதுக்கு ஒரு ஆப் கூட கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியாக நம்ம வந்து நகையை வந்து நம்ம ஹெச்யூஐடி நை நகையா இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் தானானு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுவே வந்து அந்த மாதிரி நம்ம பேப்பர் கோல்டாக இருக்கும் போது நம்மளோட எமர்ஜென்சி கண்டிப்பாக யூஸ் ஆகாது. அது இல்லாமல் நம்ம யார்கிட்டயா போய் ஏமாறுற நிலைமை தான் வரும். உங்களுக்கு தெரிஞ்சுது, நீங்கள் இந்த அதாவது நீங்கள் நீங்கள் இரநூத்தம்பது கிராமுக்கு மேலே வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லா பண்ணி இதில் வந்து வின் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா விஷயமும் எஸ் ஆமாம் எல்லாமே அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு நாலேஜும் இல்லை அதை பற்றியான அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோல்டு காயின் கோல்டு ஜுவல்லரி போடுறது தான் பெஸ்ட்டு. இவங்கெல்லாம் யூடியூப்பில் நிறைய பேர் பெரிய பெரிய ஆள்லாம் எதுக்கு வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுலேயுமே சொல்லுவாங்க மார்க்கெட் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம தான் பார்த்து பண்ணணும். நம்ம வந்து மிடில் கிளாஸாக இருக்கும் போது நமக்கு வந்து எது சேஃபோ அதில் தான் போகிறதுல தான் எப்போவுமே நல்ல விஷயம். நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் நம்ம போய் இது பண்ணும்போது நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அதுக்குன்ட்டு அது தெரிஞ்சுக்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் யார் உங்களுக்கு நல்லா வின் பண்ணியிருக்காங்க, அதில் யார் வந்து முன்னேறி இருக்காங்க, அவங்க உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் இரநூத்தம்பது கிராம் வச்சுருக்கீங்க, உங்களோட நிலைமை வந்து ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸை தாண்டி கொஞ்சம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம், எப் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லைன்னும் போது நீங்கள் வந்து கோல்டு காயின் கோல்டு ஜுவல்லரி வாங்குறது தான் எப்போவுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இது நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு உதவும் செய்யும். அது வந்து எமர்ஜென்சிக்கு ஒரு ரூபா பைசா கூட பிரோஜனம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி கோல்டு இடிஎஃப் அந்த மாதிரி மேக்ஸிமம் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கொஞ்சம் ரிச்சானவங்க தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன ஐம்பது சவரம் என்ன நூறு சவரம்னு அது அதோட அதிகமாக வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட்டுக்காக தான் போட்டு வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் மொத்தம் நம்பி போட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயம் அந்த மாதிரி தான் பார்ட் அவங்களோடக்கு. இது ஒரு பேசிவ் இன்கம் அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நம்ம இதுதான் மெயினாக வந்து எதுவுமே பண்ணாமல் சேவ் பண்ணாமல் நம்ம இதுதான் வந்து ஃபுல் இன் ஒரு ப்ராஃபிட் வந்து கொடுக்கும் நம்ம நினச்சி அதில் ஃபுல் அமௌண்ட் போட்டால் கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும் போது நம்ம வந்து ஏதாவது நம்ம செயின், வளையல், கம்பல், அதுக்கப்புறம் ஒரு ஜ ஏதாவது போட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம பசங்களுக்கு போட்டு விடணும் அப்படின்றது தான் நம்மளோட பெரிய ஆசையே. நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளை மதிக்கிறதே நம்மக்கிட்ட இருக்க அதாவது ஜுவல்ஸ் தான். அதுக்காக மட்டும் நான் சேமிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. அதுக்காக தான் இந்த கோல்டு காயின் அதாவது கோல்டு ஜுவல்லரி இது சேமிக்கணும்னு நான் சொல்கிறேன்னு. அவசரத்துக்கு கண்டிப்பாக கோல்டு ஜுவல்லரி தான் உதவும். நம்ம இப்போ பேங்க்கே இல்லைனா கூட நம்ம எடுத்துகிட்டு போய் மார்வாடி கடையில் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோல்டு காயின் கூட வந்து மார்வாடி கடையில் வாங்கிப்பாங்க. இப்போது எனக்கு அவசரத்துக்கு எனக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம பேங்க்கில் தான் வாங்கிக்க மாட்டாங்க, மார்வாடி கடையில் கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. என்னோடய ஐடியா எப்போவுமே வந்து கோல்டு காயின் இல்லைனா கோல்டு ஜுவல்லரி தான். அப்போ நீங்கள் வந்து கோல்டு காயினை வந்து நம்ம போட்டு அழகு பார்க்க முடியாதுன்னா அப்போ ஏன் சேமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் இருக்கலாம். அதுக்கான ஒரு தனி வீடியோ, அதாவது நான் ஏன் சேமிக்கிறேன், அதாவது ஜுவல்லரியாகவும் சேமிப்பேன், கோல்டு காயினாகவும் சேமிப்பேன், ஏன் இப்படி ரெண்டு விதமாக சேமிக்கிறேன்றதை பற்றி சூப்பரான தனியான கோல்டு காயினை நான் ஏன் சேமிக்கிறேன், அதை நான் எதுக்காக சேமி எப்படி சேமித்தா அது லாபம் அப்படின்றத பற்றி சூப்பரான ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.